கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் கண்களை வானத்துக்கு ஏறெடுங்கள், கீழே இருக்கிற பூமியையும் நோக்கி பாருங்கள். வானம் புகையைப் போல் ஒளிந்து போம், பூமி வஸ்திரத்தைப் போல் பழசாய்ப்போம், அதன் குடிகளும் அப்படியே ஒளிந்து போவார்கள். என் ரட்சிப்போ என்றென்றைக்கும் இருக்கும், என் நீதி அற்று போவதில்லை. நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி ஓராவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எதை பின்பற்றி கர்த்தருக்கு செவி கொடுக்க வேண்டும்? நீதியை பின்பற்றி. நீதியை பின்பற்றி யாரை தேடுகிற இஸ்ரவேலர் கர்த்தருக்கு செவி கொடுக்க வேண்டும்? கர்த்தரை. கன்மலை எப்படி எடுக்கப்பட்டது? வெட்டி எடுக்கப்பட்டது. நீதியை பின்பற்றுகிறவர்கள் வெட்டி எடுக்கப்பட்ட எதை நோக்கி பார்க்க வேண்டும்? கன்மலையை. துரவின் குழி எப்படி எடுக்கப்பட்டது? தோண்டி எடுக்கப்பட்டது. நீதியை பின்பற்றுகிறவர்கள் தோண்டி எடுக்கப்பட்ட எதை நோக்கி பார்க்க வேண்டும்? துரவின் குழியை. இஸ்ரவேலர் தங்கள் தகப்பனாகிய யாரை நோக்கி பார்க்க வேண்டும்? ஆபிரகாமை. இஸ்ரவேலர் தங்களை பெற்ற யாரை நோக்கி பார்க்க வேண்டும்? சாராளை. ஆபிரகாம் எப்படி இருக்கையில் கர்த்தர் அவனை அழைத்தார்? ஒருவனாய் இருக்கையில். கர்த்தர் ஆபிரகாமை அழைத்து அவனை என்ன பண்ணினார்? ஆசீர்வதித்து பெருக பண்ணினார். கர்த்தர் யாருக்கு ஆறுதல் செய்வார்?
சீயோனுக்கு. கர்த்தர் சீயோனின் எவைகளையெல்லாம் தேறுதலடையச் செய்வார்? பாழான ஸ்தலங்களை எல்லாம். கர்த்தர் சீயோனின் வனாந்தரத்தை எதை போலாக்குவார்? ஏதேனைப் போல. கர்த்தர் சீயோனின் அவாந்தர வெளியை எதை போலாக்குவார்? கர்த்தரின் தோட்டத்தைப் போல. சீயோனில் என்னவெல்லாம் உண்டாயிருக்கும்? சந்தோஷம், மகிழ்ச்சி, துதி, கீத சத்தம். கர்த்தருக்கு செவி கொடுக்க வேண்டியவர்கள் யார்? கர்த்தரின் ஜனங்கள். கர்த்தரின் ஜாதியார் எதை கவனிக்க வேண்டும்? கர்த்தரின் வாக்கை. கர்த்தரிடத்திலிருந்து வெளிப்படுவது எது? வேதம். கர்த்தர் எதை ஜனங்களின் வெளிச்சமாக ஸ்தாபிப்பார்? தம் பிரமாணத்தை. எது சமீபமாயிருக்கிறது? கர்த்தருடைய நீதி. சோதனை கேள்வி ஒன்று. கர்த்தர் சீயோன் வனாந்தரத்தை எப்படி போலாக்குவார்? ஏதேன், பாலைவனம், அரணான நகரம், தண்ணீர் தடாகம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எது வெளிப்படும்? கர்த்தருடைய ரட்சிப்பு. நியாயம் தீர்ப்பது எது? கர்த்தரின் புயங்கள். கர்த்தருடைய புயங்கள் யாரை நியாயம் தீர்க்கும்?
ஜனங்களை. கர்த்தருக்கு காத்திருந்தது எது? தீவுகள். தீவுகள் கர்த்தருக்கு காத்திருந்து எதின் மேல் நம்பிக்கையாயிருக்கும்? கர்த்தரின் புயத்தின் மேல். கர்த்தருக்கு காத்திருந்து கர்த்தரின் புயத்தின் மேல் நம்பிக்கையாயிருப்பது எது? தீவுகள். கண்களை எதற்கு ஏறெடுக்க வேண்டும்? வானத்துக்கு. கீழே இருக்கிற எதை நோக்கி பார்க்க வேண்டும்? பூமியை. வானம் எதை போல் ஒழிந்து போம்? புகையைப் போல். பூமி எதை போல் பழசாய்ப்போம்? வஸ்திரத்தைப் போல். பூமியின் எவர்களும் ஒழிந்து போவார்கள்? குடிகளும். எதின் குடிகள் ஒழிந்து போவார்கள்? பூமியின் குடிகள். என்றென்றைக்கும் இருப்பது எது? கர்த்தரின் இரட்சிப்பு. எது அற்று போவதில்லை? கர்த்தரின் நீதி. எதை அறிந்தவர்கள் கர்த்தருக்கு செவி கொடுக்க வேண்டும்? நீதியை. நீதியை அறிந்தவர்கள் எதை இருதயத்தில் பதித்திருக்கிறார்கள்? கர்த்தரின் வேதத்தை. வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்கள் யாருக்கு செவி கொடுக்க வேண்டும்?
கர்த்தருக்கு. இஸ்ரவேலர் யாருடைய நிந்தனைக்கு பயப்படக்கூடாது? மனுஷரின் நிந்தனைக்கு. இஸ்ரவேலர் மனுஷரின் எவைகளால் கலங்காமல் இருக்க வேண்டும்? தூஷணங்களால். இஸ்ரவேலை நிந்திக்கிற மனுஷர்களை அரிப்பது எது? பொட்டுப்பூச்சி. சோதனை கேள்வி இரண்டு. கர்த்தர் ஜனங்களுக்கு வெளிச்சமாக ஸ்தாபிப்பது என்ன? அவருடைய தீர்க்கதரிசி, அவருடைய பிரமாணம், அவருடைய நியாய தீர்ப்பு, தாமே பிரகாசிப்பார். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். பொட்டுப்பூச்சி இஸ்ரவேலை நிந்திக்கிற மனுஷர்களை எதை போல் அரிக்கும்? வஸ்திரத்தை போல். இஸ்ரவேலை நிந்திக்கிற மனுஷர்களை தின்பது எது? புழு. புழு இஸ்ரவேலை நிந்திக்கிற மனுஷர்களை எதை போல் தின்னும்? ஆட்டு மயிரை போல். என்றென்றைக்கும் நிலைப்பது எது? கர்த்தருடைய நீதி. தலைமுறை தலைமுறை தோறும் இருப்பது எது? கர்த்தருடைய ரட்சிப்பு. எழும்பு எழும்பு டேஸ். பெலன்கொள். முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பினபடி எழும்ப வேண்டியது எது? கர்த்தருடைய புயம். கர்த்தரின் புயம் யாரை துண்டித்தது? ராகாபை. கர்த்தரின் புயம் எதை வதைத்தது?
வலு சர்ப்பத்தை. மகா ஆழத்தின் தண்ணீர்கள் எது? சமுத்திரம். மகா ஆழத்தின் தண்ணீர்களாகிய சமுத்திரத்தை வற்றி போக பண்ணியது எது? கர்த்தரின் புயம். கர்த்தரின் புயம் எவைகளை வழியாக்கினது? கடலின் பள்ளங்களை. கர்த்தரின் புயம் யார் கடந்து போக கடலின் பள்ளங்களை வழியாக்கினது? மீட்கப்பட்டவர்கள். சீயோனுக்கு திரும்பி வருபவர்கள் யார்? கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் எப்படி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள்? ஆனந்த களிப்புடன் பாடி. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களின் தலையின் மேல் இருப்பது எது? நித்திய மகிழ்ச்சி. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் அடைவது என்ன? சந்தோஷமும் மகிழ்ச்சியும். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களை விட்டு ஓடிப்போவது என்ன? சஞ்சலமும் தவிப்பும். நான் நானே உங்களுக்கு என்ன செய்கிறவர் என்று கர்த்தர் கூறினார். ஆறுதல். எப்படிப்பட்ட மனுஷனுக்கு பயப்படக்கூடாது? சாக போகிற மனுஷனுக்கு. சோதனை கேள்வி மூன்று. எது இருதயத்தில் பதிந்திருந்தால் மனுஷருடைய நிந்தனைக்கு பயப்பட வேண்டாம்? கர்த்தரின் பிரமாணம், கர்த்தரின் நீதி, கர்த்தரின் வார்த்தை, கர்த்தரின் வேதம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எப்படிப்பட்ட மனு புத்திரனுக்கு பயப்படக்கூடாது?
புல்லுக்கொப்பாகிற மனுபுத்திரனுக்கு. கர்த்தர் எவைகளை விரித்தார்? வானங்களை. கர்த்தர் எதை அஸ்திபாரப்படுத்தினார்? பூமியை. யாரை மறக்கக்கூடாது? நம்மை உண்டாக்கின கர்த்தரை. அழிக்க ஆயத்தமாகிறவன் யார்? இடுக்கண் செய்கிறவன். இடுக்கண் செய்கிறவன் அழிக்க ஆயத்தமாகிற போது எதற்கு பயப்படக்கூடாது? அவனுடைய உக்கிரத்துக்கு. இடுக்கண் செய்கிறவனுடைய உக்கிரத்துக்கு எப்பொழுது பயப்படுகிறார்கள்? நித்தம் இடைவிடாமல். இடுக்கண் செய்கிறவனுடைய டேஷ் எங்கே? உக்கிரம். யார் தீவிரமாய் விடுதலையாவான்? சிறைப்பட்டு போனவன். சிறைப்பட்டு போனவன் எங்கே சாவதில்லை? கிடங்கிலே. சிறைப்பட்டு போனவனின் எது குறைவுபடுவதில்லை? அப்பம். உன் தேவனாயிருக்கிற டேஷ் நானே. கர்த்தர். சமுத்திரத்தை குலுக்குகிறவர் என்ன நாமமுள்ளவர்? சேனைகளின் கர்த்தர். சேனைகளின் கர்த்தர் சமுத்திரத்தை எப்படி குலுக்குகிறார்? அலைகள் கொந்தளிக்கத்தக்கதாய். கர்த்தர் எதை நிலைப்படுத்தினார்?
வானத்தை. கர்த்தர் எதை அஸ்திபாரப்படுத்தினார்? பூமியை. கர்த்தர் எதை சீயோனின் வாயிலே அருளினார்? தன் வார்த்தையை. கர்த்தர் எதற்காக தம் வார்த்தையை சீயோனின் வாயிலே அருளினார்? கர்த்தரின் ஜனமென்று சொல்வதற்காக. கர்த்தர் எதினால் சீயோனை மறைத்தார்? தம் கரத்தின் நிழலினால். பாத்திரத்தை கர்த்தருடைய கையில் வாங்கி குடித்திருந்தது எது? எருசலேம். சோதனை கேள்வி நான்கு. என்றென்றும் என்ன இருக்கும்? கர்த்தருடைய பிரமாணம், கர்த்தருடைய நியாயம், கர்த்தருடைய நீதி, கர்த்தருடைய வேதம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எருசலேம் எந்த பாத்திரத்தை கர்த்தருடைய கையில் வாங்கி குடித்திருந்தது? கர்த்தருடைய உக்கிரத்தின் பாத்திரத்தை. கர்த்தருடைய உக்கிரத்தின் பாத்திரம் என்ன செய்யும் பாத்திரம்? தத்தளிக்க செய்யும் பாத்திரம். எருசலேம் எவைகளை உறிஞ்சி குடித்தது? தத்தளிக்க செய்யும் பாத்திரத்தின் வண்டல்களை. யார் பெற்ற புத்திரர் எல்லாரிலும் அவளை நடத்துவார் ஒருவரும் இல்லை? எருசலேம். எருசலேமை எப்படி அழைப்பார் ஒருவரும் இல்லை? கை கொடுத்து. யார் எல்லாரிலும் எருசலேமை கை கொடுத்து அழைப்பார் ஒருவரும் இல்லை? அவள் வளர்த்த குமாரர் எல்லாரிலும். எத்தனை காரியங்கள் எருசலேமுக்கு சம்பவித்தது?
இரண்டு. இவ்விரண்டும் உனக்கு சம்பவித்தது. உனக்கு டேஷ் யார்? பரிதபிக்கிறவன். எவையெல்லாம் எருசலேமுக்கு வந்தன? பாழ்கடிப்பு, சங்காரம், பஞ்சம், பட்டயம். யாரை கொண்டு உனக்கு டேஷ் செய்வேன்? ஆறுதல். எருசலேம் குமாரர் எப்படி விழுந்தார்கள்? மூர்ச்சித்து. எருசலேமின் குமாரர் எங்கு நிறைந்தவர்களாய் கிடக்கிறார்கள்? எல்லா வீதிகளின் முனையிலும். எருசலேம் குமாரர் எதை போல எல்லா வீதிகளின் முனையிலும் நிறைந்தவர்களாய் கிடக்கிறார்கள்? வலையிலே சிக்குண்ட கலைமானைப் போல. எருசலேமின் குமாரர் எவைகளால் நிறைந்தவர்களாய் எல்லா வீதிகளின் முனையிலும் கிடக்கிறார்கள்? கர்த்தருடைய உக்கிரத்தினாலும் தேவனுடைய கண்டிதத்தினாலும். சிறுமைப்பட்டவளே, யார் யாரை அழைத்தது? கர்த்தர் எருசலேமை. எது குடியாமல் வெறி கொண்டவள் என்று கர்த்தர் எருசலேமை அழைத்தார்? மதுபானம் குடியாமல். கர்த்தர் யாருக்காக வழக்காடப் போகிறார்? தம்முடைய ஜனத்துக்காக. எருசலேமின் கையிலிருந்து கர்த்தர் எதை நீக்கி போடுவார்? தத்தளிப்பின் பாத்திரத்தை. எருசலேம் இனி எவைகளை குடிப்பதில்லை?
கர்த்தருடைய உக்கிரத்தினுடைய பாத்திரத்தின் வண்டல்களை. கர்த்தர் தத்தளிப்பின் பாத்திரத்தையும் உக்கிரத்தின் பாத்திரத்தின் வண்டல்களையும் யார் கையில் கொடுப்பார்? எருசலேமை சஞ்சலப்படுத்தினவர்களின் கையில். சோதனை கேள்வி ஐந்து. எருசலேம் எந்த பாத்திரத்தை கர்த்தர் கையில் வாங்கி குடித்தது? குற்றமற்றவர்களின் இரத்தத்தின் பாத்திரம், நீதியின் பாத்திரம், கர்த்தருடைய கோபத்தின் பாத்திரம், உக்கிரத்தின் பாத்திரம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எருசலேமை சஞ்சலப்படுத்தினவர்களின் எதற்காக எருசலேமை குனியென்று சொன்னார்கள்? தாங்கள் கடந்து போகும்படிக்கு. கடந்து போகிறவர்களுக்கு எருசலேம் எதை தரையும் வீதியும் ஆக்கினது? தன் முதுகை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி ஓராவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேலிருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். ஆமேன்.